ரிட்டையர் ஆயாச்சா? வண்டலூர் எலமெண்ட்ஸ் மதுரம்ல ஃபிளாட் வாங்கிக்கோங்கோ. ரிட்டையர்ட் லைஃபா ஆனந்தமா என்ஜாய் பண்ணுங்கோ.
ஒரே பேட்டி, ரெட்பிக்ஸ் சேனலே போச்சு, ஜாமீன் கிடைத்தாலும் நொந்து போன பெலிக்ஸ். பெண்களை அவதூறாக பேசிய வழக்கில் கைதான ரெட்பிக்ஸ் சேனல் உரிமையாளர் பெலிக்ஸுக்கு நிபந்தனை ஜாமீன் வழங்கப்பட்டுள்ளது. அதே வேளையில் சேனலை மூடவும் உத்தரவிடப்பட்டுள்ளது. சவுக்கு சங்கரின் பேட்டியை ஒளிபரப்பிய ரெட்பிக்ஸ் சேனல் உரிமையாளர் பெலிக்ஸ் கடந்த மே மாதம் பதினொன்றாம் தேதி கைது செய்யப்பட்டார். பலமுறை ஜாமீன் கேட்டும் வழங்கப்படவில்லை. இந்த நிலையில் பெலிக்ஸின் ஜாமீன் கோரிய மனு சென்னை உயர்நீதிமன்றத்தில் நேற்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. காவல்துறை சார்பில் குற்றவியல் வழக்கறிஞர் மருதாச்சலம் ஆஜராகி வாதங்களை முன்வைத்தார். அப்போது சவுக்கு சங்கரிடத்தில் உள்நோக்கத்துடன் பெலிக்ஸ் கேள்விகளை எழுப்பியதாகவும் பெண்களை இழிவுபடுத்தும் வகையில் உயரதிகாரிகளின் பெயர்களை குறிப்பிட்டு பேசியதாகவும் மருதாச்சலம் குறிப்பிட்டார். மேலும் அவரின் யூடியூப் சேனலை மூட உத்தரவிடும்படியும் நீதிபதியிடத்தில் மருதாச்சலம் வேண்டுகோள் வைத்தார். அதேவேளையில் பெலிக்ஸ் தரப்பு வழக்கறிஞர் சம்பந்தப்பட்ட பேட்டியை ஒளிபரப்பியதற்காக பெலிக்ஸ் மன்னிப்பு கேட்டுள்ளதாகவும் கடந்த எண்பது நாள்களாக பெலிக்ஸ் சிறையில் இருப்பதை கருத்தில் கொண்டு ஜாமீன் வழங்க வேண்டும் என்று வாதிட்டார். வாதங்களை கேட்ட நீதிபதி பெலிக்ஸுக்கு ஜாமீன் வழங்கி உத்தரவிட்டார். அதேவேளையில் ரெட்பிக்ஸ் யூடியூப் சேனலை மூட வேண்டும் என்றும் இந்த வழக்கு தொடர்பாக மீடியாக்களுக்கு பெலிக்ஸ் பேட்டி எதுவும் கொடுக்கக்கூடாது என்கிற நிபந்தனையையும் தனது உத்தரவில் பிறப்பித்தார்.
ரிட்டையர் ஆயாச்சா? வண்டலூர் எலமெண்ட்ஸ் மதுரம்ல ஃபிளாட் வாங்கிக்கோங்கோ. ரிட்டையர்ட் லைஃபா ஆனந்தமா என்ஜாய் பண்ணுங்கோ.